களியக்காவிளை அருகே பெண் போலீஸ் ஏட்டு கழுத்து அறுத்து தற்கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை அருகே உள்ள குளப்புரம் மடத்துவிளை பகுதியை சார்ந்தவர் ஜாஸ்பர் ரஸ்கின், வயது நாற்பத்தேழு. இவர் ரப்பர் பால் வெட்டும் தொழில் செய்து வருகிறார். இவரது மனைவி மினி, வயது நாற்பத்தொன்று. இவர்களுக்கு ரிஷிகா என்ற ஐந்து வயது பெண் குழந்தை உள்ளது. மினி மார்த்தாண்டம் மகளிர் போலீஸ் ஸ்டேஷனில் ஏட்டாக பணிபுரிந்து வந்தார். இவருக்கு கடந்த மூன்று வருடத்திற்கு முன் மனநிலை பாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதற்காக அவர் கேரளா மாநிலம் திருவனந்தபுரம் பேரூர்கடையில் அமைந்துள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இந்த நிலையில் இவருக்கு மருத்துவ சிகிச்சை பலனளிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று மினி கத்தியால் தனது கழுத்து அறுபட்டுள்ள நிலையில் வீட்டில் பிணமாக காணப்பட்டார். இதனை பார்த்த கணவர் ஜாஸ்பர் ரஸ்கின் களியக்காவிளை போலீசுக்கு தகவல் கொடுத்துள்ளார். தொடர்ந்து போலீசார் சம்பவ இடம் வருகை தந்து சடலத்தை கைப்பற்றி குழித்துறை அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் மினி தன்னைத்தானே கத்தியால் கழுத்தை அறுத்து தற்கொலை செய்து கொண்டது தெரியவந்தது. பெண் போலீஸ் எட்டு தன்னைத்தானே கழுத்தை அறுத்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.